மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டக்குழுவினர் இன்றைய தினமும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பின்தங்கிய பிரதேசங்களுக்கு விஜயம் செய்திருந்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பல கிராமங்களுக்கும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டக்குழுவினர் இன்று பயணித்திருந்தனர். காட்டு யானைகளின் தாக்குதலுக்கு தமது உயிர்களையும் உடைமைகளையும் காவு கொடுத்த பலாச்சோலை கிராம மக்களை இல்லங்கள் தோறும் திட்டக்குழுவினர் இன்று சந்தித்தனர்.
யானை வந்து உடைச்சி உடைச்சி இப்போ மூன்று தடவையில் உடைச்சிருக்கு. உடைச்சா எனக்கு அஞ்சு பிள்ளைகள், அஞ்சு பிள்ளைகளையும் படிப்பிக்க வசதி இல்லை எனக்கிட்ட.
அதனைத் தொடர்ந்து சின்னவத்த பகுதிக்கு விஜயம் செய்த Newsfirst குழாத்தினரை இவ்வாறான வீதியே வரவேற்றது. உரிய போக்குவரத்து மார்க்கமின்றி இந்த கிராம மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். அத்துடன் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ள நூலகத்தை திருத்தி தருமாறும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் குழுவினரிடம் இந்த மக்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது.
மருத்துவ வசதி இல்லை.
மருத்துவ வசதி இல்லைன்னா உங்களுக்கு சுகமில்லாம போனா எங்க எடுத்துட்டு போகணும்?
நாங்க இங்க இருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் களுவாஞ்சிக்குடிக்கு போகணும் அல்லது முப்பது கிலோமீட்டர் கல்முனை போகணும்.
மாலையர்கட்டு கிராமத்திற்கு விஜயம் செய்த Newsfirst குழுவினரிடம் காட்டு யானைகளின் அச்சுறுத்தல், வீதி போக்குவரத்து, குடிநீர் பிரச்சினை என பல பிரச்சினைகள் முன்வைக்கப்பட்டன.
தண்ணி என்ன கிணறு விற்குதாம்மா இல்ல என்ன மாதிரி?
கிணறு இல்லை, நாங்க ஆற்றுல எல்லாம் போய் தண்ணி போக்க.